ஆமா, மருமக மாதிரியே இருக்கா, வேலைக்காரி மாதிரிலாம் கூட கூட்டிட்டு திரியா, சோத்தையும்ல களவாங்கி தின்னுகிட்டு இருக்கா. ஆமா, அவ சரியான சோத்து குண்டான் தான், அதான் வந்த உடனே சோத்தை வச்சு தின்னுகிட்டு இருக்கா. கேட்டாடி, இப்படி ஒரு ராங்கிய நான் பார்த்ததே இல்லம்மா. அவ இப்பமா ராங்கி பிடிச்சவளா இருக்கா. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துனா தெரியுமா? கல்யாணம் முடிஞ்சது இந்த ஊருக்கு தானே வந்த? இல்ல பொண்ணு தாயி, கல்யாணம் முடிஞ்சு 2 மாசம் வரைக்கும் நாங்க எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அங்க நடந்த பிரச்சனையில தான் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு நானும் என் மாப்பிள்ளையும் இந்த ஊர் பக்கமா வந்து சேர்ந்தோம்.
எதே
மருமோள, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாத்தே, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இங்க ஏதோ பிரச்சனையாம கீதாக்கா சொன்னாவோ?
அம்மா, பேரனே எங்க?
பையன் தூங்கிட்டான் பாத்துருங்க. இங்க ஏதோ பிரச்சனைன்னு கீதாக்கா சொன்னாவளா, அதான் பையனை கமலாக்கா வீட்டுல விட்டுட்டு வந்தேன். சொல்லுங்க தே, என்ன பிரச்சனைன்னு? உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu, உன் மாமியாக்காரியோட சம்மந்திகாரி உங்க வீட்டு நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னது, எங்க மாமியாரோட சம்மந்திகாரியா?
ஆமா மருமோள, ஏன் சம்மந்திகாரி தான். அந்த எடுபட்ட குதிரவால்காரி எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாளே.
என்னது, உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்களா?
ஆமா மருமோள, சரியான திமிரு பிடிச்சவ. எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு பத்தி விட்டுட்டாளே.
இதே அது நம்ம வீடு, நம்ம வீட்டுல இருந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாவோன்னு சொல்லுதியே.
அதானே எது, நீங்க இருக்கீல்ல, நீங்க ஒரு வார்த்தை கூட கேட்கலையா? என்ன மருமோள, ஒரு வார்த்தையா ரெண்டு வார்த்தையா 10 வார்த்தை கேட்டோமா? கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னா. அதுக்குன்னு உடனே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேடா. நானும் கையில வச்சிருந்த வாரியலால அவளையும் அவ மருமோளையும் நாலு சாத்து கொடுக்கலாம்னு தான் சொன்னேன். இந்த பரிமளம் தான் கேட்டாளா, என் கையை பிடிச்சு இழுத்துட்டே வந்துட்டா பாத்துக்க. எனக்கு இருந்த கோபத்துக்கு அந்த குதிரவால் காரிய அப்படியே கொண்டைய நறுக்கி அவ கையில கொடுத்துடலாமான்னு இருந்து பாத்துக்க. எல்லாம் அந்த பரிமளம் தான். எனக்கு வந்த கோபத்துக்கு அவ ரெண்டு பேரையும் சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்திருப்பேன்.
இது என்னதே பொண்ணு தாய் பாட்டி இவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னடான்னா வீட்டை விட்டு வெளியே வான்னு அவங்களையும் சேத்துல இழுத்துட்டு வந்திருக்கிய. அதுவும் இல்லாம உங்க சம்மந்திகாரின்னு புது கதையை வேற சொல்லுதியே. இப்படி ஒரு சம்மந்திகாரி இருக்கான்னு இது வரைக்கும் என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே.
ஏன் chinna ponnu, உனக்கு மட்டும் என்ன, எனக்கே தெரியாதா?
பொண்ணு தாய் பாட்டி என்ன சொல்லுதியா? உங்களுக்கும் அவங்கள பத்தி தெரியாதா?
இல்லம்மா, எனக்கும் தெரியாது. அவளை புதுசா இப்பதானே பாக்கேன். அதுவும் இல்லாம அவளை பத்தி உங்க மாமியா என்கிட்ட இது வரைக்கும் மூச்சு விட்டது இல்லையா. எனக்கே அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, இவளுக்கு எங்க இருந்து திடீர்னு முளைச்சு வந்தா சம்மந்திகாரின்னு.
இது என்னதே உங்க சம்மந்திகாரி கதை? சரி, அப்படியே சம்மந்திகாரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா 2 நாள் இருந்துகிட்டு 2 நாள் நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு போக வேண்டியதானே. அதுக்கு இல்லாம நடு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டி விட்டாளா? இதே நீங்க அமைதியா இருங்கத்தே, அவ முகரக்கட்டைய பேக்காம நான் விட மாட்டோம்ல.
அதானே, வா chinna ponnu, நம்ம ரெண்டு பேரும் போய் அவளை ஒரு கை பார்த்துட்டு வருவோம். நம்ம ரெண்டு பேர் மாமியாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திருந்தான்னா அவ எப்படியாப்பட்ட தில்லாலங்கடியா இருப்பா.
ஆமாக்கா, வாங்கக்கா, அவளை ஒரு கை பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எங்க மாமியார் வீட்டை விட்டு வெளியே போன்ல சொல்லியிருக்கா. இன்னைக்கு அவ வீட்டுக்குள்ள இருந்துருவாளாக்கும்.
என்னது இன்னைக்கு உங்க சம்மந்திகாரியா ஒரு கை பார்க்காம விட மாட்டோம்ல.
பேசாம இரு மருமோள, அவளை பத்தி எல்லாம் உனக்கு தெரியாது.
எப்படி இருந்தா எனக்கு என்னத்தே, அதுவும் வீட்டுக்குள்ள வந்து வெளியே போங்கன்னு துரத்தி விட்டாவன்னா எவ்வளவு தைரியம் இருக்கு அவங்களுக்கு. நீங்க உங்க சம்மந்திகாரிக்கு பயந்து போய் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிய, அதுக்குன்னு நானும் அவங்களுக்கு பயந்தெல்லாம் இருக்க முடியாது.
என் மருமோள சொல்லது கேளு மருமோள, அவ ஆளு சரி கிடையாது, அவ புத்தியும் சரி கிடையாது பத்துக்க. ஏ பரிமளா, நீ பேசாம இரு. உன் மருமோளும் என் மருமோளும் போய் அவள ஒரு கை பார்த்துட்டு வரட்டும். அவ ஆளு சரியில்லைன்னா நமக்கு என்ன, அவ புத்தி சரியில்லைன்னா நமக்கு என்ன? வருஷ காலம் கழிஞ்சு இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு அதிகாரம் பண்ணுதான்னா எப்படியாப்பட்ட ஆளா இருப்பாவ? நீ என்ன தடுத்தரலாம், அதுக்குன்னு உன் மருமோளையும் என் மருமோளையும் உன்னால தடுக்க முடியாது. சின்ன பொண்ணு மரகதா, நீங்க ரெண்டு பேரும் போங்க மக்கா, அவள ஒரு கை பார்த்துட்டு வாங்க. என் பொண்ணு கை, நீ கொஞ்சம் புரியாம பேசாத. இங்க பாரு, சும்மா ஆள் ஆளுக்குன்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்காத. நீ கொஞ்சம் அமைதியா ஒரு ஓரமா உட்காரு. மருமோள, நான் சொல்லத கொஞ்சம் கேளு. அங்க வீட்டுக்குள்ள ஒண்ணும் போக வேண்டாம்.
இது என்னதே இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய? அது நம்ம வீடு.
நம்ம வீடுதான், நான் யாரு இல்லைன்னு சொன்னா?
நம்ம வீட்டுக்குள்ள நாம போறதுக்கு அவகிட்ட என்னத்துக்கு அனுமதி கேட்கணும்?
அனுமதி எல்லாம் கேட்க சொல்லல மருமோள, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
இது அதான் நீங்க இவ்வளவு நேரமா பொறுமையா இருந்துட்டே இல்ல, ஒரு மருமங்கிற முறையில நான் இனி பொறுமையா இருக்க முடியாது.
ஆமா பரிமளா பாட்டி, அவளுக்கெல்லாம் நாலு கொடுத்தாதான் சரியா வருவா. இந்த பாரு மருமோள, நீ இப்ப வீட்டுக்குள்ள போய் தகராறு பண்ணுனேன்னு வச்சுக்க, அவ ஒண்ணுக்கு ரெண்டா இலக்கி விட்டு அப்புறம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவா.
என்னது போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்களா?
ஆமா மருமோள, அவ பேச்சே சரி கிடையாது. எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமா?
எப்படியாப்பட்ட ஆளு?
நான் ஏற்கனவே சொன்னோம்ல மருமோள, அவ என் சம்மந்திக்காரின்னு.
சம்மந்திகாரி தான். அதுவும் திடீர்னு எங்கிருந்து தான் முளைச்சு வந்தாவளோ சம்மந்திகாரி.
மருமோள, எங்க மாமனாருக்கு ரெண்டு தாரம். அதுல மூத்த தாரத்துக்கு மகன் தான் உங்க மாமனார், அதான் என் புருஷன். அப்புறம் ரெண்டாவது தாரத்துக்கு மகதான் அண்ணா வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்திருக்காள் அவ.
பரவாயில்லையே, தாத்தா அந்த காலத்திலேயே ரெண்டு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிருக்காரு.
ஆமா, ரெண்டு குடும்பத்தையும் நல்லா தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. என் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்தாவோன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தானே அவங்க வண்டவாளமே எங்களுக்கு தெரிஞ்சது.
என்னத்தை சொல்லுதிய?
ஆமா மருமோள, அது வந்து காஃபி ரொம்ப டேஸ்டா இருக்கே. மைனிக்காரி காஃபி நல்லா தான் போடுதா. சரோஜா, கொஞ்சம் எந்திரிச்சு அந்த சைடு தள்ளி உட்காருதியா? என்னது தள்ளி உட்காரணுமா? ஆமா சரோஜா, வீடு தூத்துக்கிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் எந்திரிச்சு தள்ளி உட்காரு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்க, என்ன பார்த்து தள்ளி உட்காருன்னு சொல்லுவ. ஆமா, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு உனக்கு இவ்வளவு கோவம் வருது? வீடு தூத்துக்கிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் அந்த சைடு தள்ளி உட்காருன்னு தானே சொன்னேன். இங்க பாரு, நீ ஒண்ணும் என்ன அதிகாரம் பண்ண தேவையில்ல. நான் இந்த வீட்டுக்கு மகா தெரியும்ல? நீ இந்த வீட்டு மகா தான், யாரு இல்லைன்னு சொன்னா. எங்க பெரியம்மா என்ன எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டாங்க தெரியுமா? ஆனா நீ என்னடான்னா இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு உனக்கு இவ்வளவு கோவம் வருது? இங்க பாரு, தள்ளி எல்லாம் உட்கார முடியாது. உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ. தள்ளி உட்கார முடியாதுன்னு நான் அந்த இடத்துல எப்படி குப்பையா கிடக்கல அதெல்லாம் எப்படி பெருக்கி தள்ள? நான் இப்ப தூக்காம குப்பையா கிடந்துச்சுன்னா அப்புறம் அத்தை வந்துல என்ன ஏசுவாங்க. வாங்கு, ஏச்சு வாங்கு, எனக்கு என்ன? எம்மாடி, நான் ஒண்ணும் உன்கிட்ட சண்டைக்கு வரலம்மா. கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்தேன்னா நான் தூத்துட்டு போயிருவேன். நீ பாட்டுக்கு உட்கார்ந்து எவ்வளவு நேரமானாலும் காப்பியை குடிச்சுக்கிட்டே இரு. ஓஹோ, அப்படின்னா நீங்க இந்த வீட்ல வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நான் தண்டமா உட்கார்ந்திருக்கேன்னு சொல்லி காட்டுதேலா? இங்க பாரு சரோஜா, நான் சொன்னதை மட்டும் சொல்லு, சொல்லாததெல்லாம் நீயா யோசிச்சு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்காத. மைனி, உங்களுக்கு எவ்வளவு திமிரு? எனக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்னு வாங்கிட்டு நான் கேட்கறதுக்கு வரல, என் வேலையை பார்க்க விடுமா. அப்ப சரிதான், நான் இந்த வீட்டுல தண்டமா இருக்கேன்னு சொல்லாம சொல்லி காட்டுதியே. அதுவும் இல்லாம எங்க அப்பாவோட ரெண்டாவது பொண்டாட்டியோட மகதரன்னா அதையும் நீங்க சொல்லி காட்டுதியே. இம்மா, நான் அதையெல்லாம் சொல்லவே இல்லையே, கொஞ்சம் தள்ளி உட்காரு, நான் தூத்துட்டு போறேன்னு தானே சொன்னேன். இல்ல, நீங்க என்னெல்லாம் சொல்ல வாரியேன்னு நல்லாவே எனக்கு தெரியுது. எம்மாடி, நீ எந்திக்கவும் வேண்டாம், நான் அந்த இடத்த தூக்கவும் வேண்டாம், அத்தை கிட்ட ஏச்சி வாங்கினாலும் பரவாயில்ல. என்ன வறுத்து வார சில்லாட்ட. ஏ சரோஜா, இப்ப காஃபி கப்பை எதுக்கு தூக்கி போட்டு உடைச்ச? அப்படிதான் உடைப்பேன். இங்க பாரு, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்ல இருந்து இடத்த காலி பண்ணுன்னு. நீ என்னடான்னா என் பேச்ச ஒரு நேரம் கூட மதிக்காம நீ பாட்டுக்கு வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. என்ன சரோஜா இப்படி சொல்லுத? இது என் மாமியார் வீடு, அதுவும் இல்லாம உங்க அண்ணன் வீடு, நான் எப்படி வீட்டை விட்டு வெளியே போக முடியும்? ஓஹோ, மாமியார் வீடா? மாமியார் வீடு. அண்ணனையும் உன்னையும் சேர்த்து தான் சொல்லுவேன், ரெண்டு பேரும் மரியாதையா வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு. இந்த வீடு எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உள்ளது, உங்களுக்கெல்லாம் எந்த பங்கும் கிடையாது. பாரு, உன் இஷ்டத்துக்கெல்லாம் அதை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இது எங்க மாமனாரோட வீடு. அவர்தான் இந்த வீட்ல யாரு இருக்கணும் யாரு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு முடிவு பண்ணணும். பேச்சு ரொம்ப ஓவரா போகுதே, இதை எப்படி அது சரி கட்டணுமே. பெரியம்மா, என்னாச்சு இவளுக்கு? இவ்வளவு நேரம் என்கிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு கண்ணீரை விட்டு கதறதா? பெரியம்மா, பெரியம்மாவா? அத்தை எதுக்கு இவ கூப்பிடுதா? மக்களே சரோஜா, என்னாச்சு மக்கா உனக்கு? இப்படி கண்ணீரை விட்டு கதறிட்டு நிக்க? பெரியம்மா, பெரியம்மா, என்னாச்சு மக்கா? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்னன்னு சொல்லு. யாத்தாடி, என்ன நடிப்பு நடிக்க? பெரியம்மா, பெரியம்மா, மைனிகாரி. என்னது மைனிகாரியா? என்ன மக்கா சொன்னாவா? பெரியம்மா, மைனிகாரிய பாருங்க, கையில வாரியல வச்சு என்ன அடிக்கிறதுக்கு ரெடியா நிக்காவோ. யாத்தாடி, என்னம்மா இப்படி பொய் சொல்லுதா? வாரியலெல்லாம் நான் அடிக்க வந்தனா? நான் அப்பாவோட ரெண்டாவது பொண்டாட்டியோட மகளா, அதனால நான் இந்த வீட்ல இருக்க கூடாதா? என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதாங்க பெரியம்மா. அடி பாதவதி, என்னையும் என் மாப்பிள்ளையும்ல வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா. எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. என் பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாளா? என் மாப்பிள்ளை 2 கல்யாணமும் பண்ணுவாரு, 3 கல்யாணமும் பண்ணுவாரு. இதுல இவளுக்கு பேச்சு என்ன வேண்டி கிடக்கு? நீ அழாத மக்கா. இன்னைக்கு அத்ததாம்டி. எவ்வளவு திமிரு இருந்தா என் பிள்ளைய பார்த்து அந்த வார்த்தை சொல்லி இருப்ப. பாரு, வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு அவ ஒண்ணு இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல. வீட்டு வேலைய பார்த்தமா உள்ள சோத்த தின்னமான அமைதியா இருந்துடணும். நீ இங்க உட்கார்றத அங்க உட்கார்றத காப்பிய குடிக்காத வேலைய பாருன்னு நீ ஒண்ணும் ஆர்டர் போட வேண்டிய அவசியம் இல்ல டி. நான் அப்படி எல்லாம் சொல்லலத்தே, வீடு தாத்தே தூத்துக்கிட்டு இருந்தேன். அது சோஃபால உட்கார்ந்து காபி குடிச்சுக்கிட்டு இருந்தா. அங்க குப்பையா இருக்குல்ல, அதை தூக்கலாம்னு தான் கொஞ்சம் தள்ளி உட்காருன்னு சொன்னேன். நான் வேற எதுவுமே சொல்லலத்தே. பாத்தீங்களா பெரியம்மா எப்படி போய் சொல்லுதாங்கன்னு? கையில வாரியல வச்சு என்ன அடிக்க வந்துகிட்டு எப்படி எல்லாம் கதை கட்டுதாங்கன்னு பாத்தீங்களா? நீ பேசாம இருமக்கா, நீ அழுகை நிப்பாட்டு. நீ என்னத்துக்கு அழணும்? இங்க பாருடி திமிரு பிடிச்சவள, உன் அதிகாரத்தெல்லாம் எங்க கிட்ட காட்டாத. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். இங்க பாரு, ரொம்ப நடிக்காத. என்ன உன் நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. என் மகளை இனி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேன்னு வச்சுக்க, அப்புறம் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவோம் பாத்துக்க. நீ அழாத மக்கா, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? சரி பெரியம்மா, இது நம்ம வீடு இல்ல இல்ல, இது உன் வீடு. அவ சொல்லதையெல்லாம் நீ கேட்கணும்னு அவசியமே இல்ல. நீ உன் இஷ்டத்துக்கு இருமக்கா. சரி பெரியம்மா. அம்மா என்ன போய் சொல்லுதா? அத்தையும் நான் சொல்லதை கேட்க மாட்டேங்காங்க, இவ சொல்லதை தானே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன மைனியாரே, இங்க பாரு சரோஜா, ஓவர் நடிப்பெல்லாம் உடம்புக்கு ஆகாது பாத்துக்க. அது எங்களுக்கும் தெரியும், எங்க எப்படி நடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். சீக்கிரமா பொட்டிய கட்டிக்கிட்டு அண்ணனும் நீங்களும் இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்புற வழியை பாருங்க, சரியா? மரியாதையா ரெண்டு பேரும் சீக்கிரமா வீட்டை விட்டு வெளியே கிளம்பிருங்க, இல்லன்னு வச்சுக்கிடுங்க அப்புறம் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உங்க ரெண்டு பேரையும் கம்பி எண்ண வச்சிருவேன். அடி பாவி, சொந்த வீட்டை விட்டு அண்ணனையும் அண்ணன் பொண்டாட்டியும் வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொல்லுதா பாரு. இன்னைக்கே நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பலன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் தேவையில்லாத பழியெல்லாம் உங்க மேல போட வரும், சொல்லிட்டேன். ஆமா பாத்தீங்களா, ஒரே சவுண்ட்ல எப்படி உங்களை கதற விட்டனா? இதனால தான் என்னை எல்லாரும் சவுண்ட் சரோஜான்னு கூப்பிடுவாங்க. கூப்பிடட்டுமா? உன்னை யாரு வேணாலும் எப்படினாலும் கூப்பிட்டு போட்டும், எனக்கு என்ன? எவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருக்கா. இவ பேச்ச கேட்டு நம்ம என்னத்துக்கு கண்ணீரை வடிக்கணும்? வீட்டை விட்டு வெளியே போகலனா என் மேலையும் என் புருஷன் மேலையும் வீண் பழிய போட்டு ஜெயில தள்ளிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பேசாம என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட வேண்டியதான். எங்க அத்தையும் நிலைமை புரிஞ்சு பேச மாட்டேக்காங்க. சரி, இனி நாமளே முடிவெடுப்போம். <laughs> கிளம்புடி வீட்டை விட்டு. அவ அப்படி பழிய தூக்கி போடுதான்னு சொல்லிக்கிட்டு நீ உன் மாப்பிள்ளையும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேலா? ஆமா பொண்ணு தையி, பின்ன வேற என்ன செய்ய? குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணணும்னே வந்திருக்கா. அவகிட்ட நம்மளால இருக்க முடியுமா?
நீங்களும் மாமாவும் வீட்டை விட்டு கிளம்பி இந்த ஊருக்கு வந்துட்டிய. ஆனா மாமியார் அங்கேதான் இருந்தாவளா?
ஆமா மருமோள, நானும் உங்க மாமனாரும் அந்த வீட்ல இருந்து கிளம்பி இந்த ஊருக்கு வந்துட்டோம். அப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க மாமனாரு இந்த வீட்டை எங்களுக்கு வாங்கி தந்தாரு பத்துக்க. எங்க மாமியார் அங்கேயே தான் இருந்தாவோ. எங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சுல, அதுக்கப்புறம் மாமியார வீட்டை விட்டு வெளியே துரத்தணுமேனு அம்மையும் மவளும் நிறைய பிளான பண்ணி ஒவ்வொன்னா எங்க மாமனார்கிட்ட போட்டு கொடுத்து எங்க மாமியாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவோ. எங்க மாமனாரும் ரெண்டு பொண்டாட்டிய வச்சு சமாளிக்க முடியல, சொத்து பிரச்சனை எல்லாம் வருதுன்னு சொல்லிக்கிட்டு பேசாம இந்த வீட்டை என் மவ பேர்ல எழுதி கொடுத்துருதுன்னு சொல்லிக்கிட்டு அவ பேர்ல எழுதி கொடுத்துட்டாரு.
இது உங்க சம்மந்திக்காரி சரியான ஆளாதான் இருந்திருக்காவோ.
ஆமா மருமோள, அதுக்கு தானே அவகிட்ட போய் உன்ன பேசாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்குன்னு இப்படி நடு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுவாளா?
பரிமளா, இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னையும் உன் மாப்பிளையும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் உன் மாப்பிள்ளை சம்பாதிச்சு வாங்கினதுதானே இந்த வீடு. ஆமா பொண்ணு தாயி, என் மாப்பிள்ளை சம்பாத்தியத்துல தான் இந்த வீடை வாங்கணும் பாத்துக்க. அப்ப சரிதான், உங்களுக்கு ரெண்டு வீடு இருக்குல்ல, அப்ப அந்த வீட்டை ஆட்டைய போடலாம்னு தான் உன் சம்மந்திகாரி வந்திருக்கா. என்ன சொல்லுது பொண்ணு தாயி? பின்ன அவ நடந்துக்கிற விதத்திலே உனக்கு தெரியலையா? நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியே போனா என்ன அர்த்தம்?
இங்க பாருங்க தே, நீங்க அமைதியே இருன்னு சொல்லுதிய, அதையெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி நம்ம உரிமையையும் விட்டு கொடுக்க முடியாது தே. உங்க சம்மந்திகாரி என்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டோம்ல.
சொல்லுது கேளு மருமோள.
ஏத்தே, நீங்க சொன்னது எல்லாத்தையும் நான் இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
கேட்டேல மருமோள, இப்ப நீ போய் ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஊரை கூட்டி சத்தம் போட்டு அப்புறம் பெரிய பிரச்சனை ஆக்கிருவா. கொஞ்சம் பொறுமையா இரு, அமைதியா இருந்து அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். ஆமா chinna ponnu, உங்க மாமியார் சொல்லதும் சரிதான். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
என்னக்கா நீங்களும் இப்படி சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, உங்க மாமியாருக்கு சம்மந்திகாரி சரியான தில்லாலங்கடியெல்லாம் இருக்கா. கொஞ்சம் பொறுமையா யோசிச்சாதான் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியும். <laughs> சோஃபா நல்லா புசு புசுன்னு இருக்கு. நல்லா சாப்பிட்ட உடனே கண்ணசந்து வர மாதிரி இருக்க. சரி, ஒரு குட்டி தூக்கம் போடுவோம். ஓடும் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. எவ்வளவு திமிரு இவளுக்கு! சாவகாசமா நடு வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கா. ஏய் அடியேய், ச்சே, நல்ல கண்ணசந்த தூக்கத்திலே எங்க மாமியார் தானே கனவுல வந்துகிட்டு இருக்காவோ. தூக்கத்தை கலைக்காதே மாமியாரே. நீங்களா? எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு! நடு வீட்டுல சோபால படுத்துக்கிட்டு தூக்கத்தை கலக்காதே மாமியாரேனா பாட்டு பாடுவ. ஐயோ, அப்ப அது கனவு இல்லையா நிஜமா? கனவு நிஜம்னுகிட்டு எந்திரிடி முதல்ல. இது கோவப்படாதே. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு பத்தியலா. இந்த வீட்ல கொஞ்சம் வயிறு நிறைய சாப்பிட்ட பத்தியலா, அதான் லைட்டா தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. அதனால தான் ஒரு 5 நிமிஷம் அந்த சோபால படுத்திருந்தேன். இந்த வீட்டுக்கு நாம எதுக்கு வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம்னு உனக்கு சுத்தமா அக்கறையே இல்லடி. அப்படியெல்லாம் சொல்லாதே. நம்ம இங்க கிளம்புறோம்னு சொன்ன உடனே எனக்கு என்ன ஆகாது சங்கடமா இருந்து தெரியுமா? நாம இப்போ வீட்ல இருந்து வயிறு பசியோட கிளம்புதமே, நம்ம போற இடத்துல நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு எவ்வளவு கவலையோட அக்கறையோட இருந்தோம் தெரியுமா? ஆனா இங்க வந்த உடனே ரொம்ப நாளைக்கு அப்புறமா நல்ல சோறு சாப்பிட்டா பத்தியலா, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருந்து பாத்துருங்க. பைத்தியக்காரி, நான் என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்த உளறிட்டு கிடக்கா? எத்தே, அப்படியெல்லாம் சொல்லாதே எத்தே. நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு நீங்க ஏற்கனவே சொல்லிருக்கீல்ல. ஆமா, சாப்பாடு சாப்பாடு, எந்த நேரம் பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னே சொல்லிக்கிட்டு இருட்டி. எத்தே, எதுக்கு தே உங்களுக்கு இவ்வளவு கோவம்? நீங்க ஒரு பெரிய ஃபுட்டி, அத நீங்க ஏற்கனவே என்கிட்ட சொல்லிருக்கீல்ல. இந்த மாமியாரோட மருமகளும் பெரிய ஃபுட்டி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு பெருமை. வாயில ஏதாவது வந்துட போகுது, பேசாம கிடடி. என்ன வேணாலும் சொல்லுங்க தே, எனக்கு வயிறு நல்லா நிறைஞ்சு போச்சு.
ச்சே, அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்? பத்திரம் நம்ம கையில இருக்கு, அடுத்தது என்ன பண்ணலாம்? இது பத்திரம் உங்க கையில தான் இருக்கு. இந்த வீட்டு பத்திரத்துல வீட்டு உரிமையாளர்னு உங்க மைனி பேர்ல எழுதிருக்கு. ஆமா, அது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆனா என் மைனிகாரிக்கு தெரியாதுல்ல. என்னத்தை சொல்லுவீங்க? ஆமா, இந்த வீடு என் பேர்ல தான் இருக்குன்னு என் மைனிகாரிட்ட சொன்னேன். அதையும் நம்பிட்டு தானே வீட்டை விட்டு வெளியே போய் உட்கார்ந்திருக்காவோ. ஐயோ, அப்ப அவங்களுக்கு தெரியாதா எங்க மாமியார் ஏமாத்துதாங்கன்னு? பாவம், அவங்களுக்கு படிக்க தெரியலையே என்னவோ. அங்க என்ன தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? அது வந்துட்டு நீங்க புத்திசாலி, உங்களுக்கு மாஸ்டர் மைண்ட்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். <laughs> ஆமா, அது உனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா? உங்களை பத்தி தான் எனக்கு எப்பவோ தெரியுமே. ஆனா என் வாழ்க்கையிலயும் விதி விளையாடிட்ட. இவங்க மகன், அதான் என் மாப்பிள்ளை, கூறுகட்ட மாப்பிள்ளை, அவனை வச்சுக்கிட்டு எப்படி குடும்பத்தை ஓட்ட? எங்க மாமியார் தயவில்லாம என்னால இருக்க முடியாத. அதனால தானே இவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு பின்னாடியே வாழை பிடிச்சுக்கிட்டு வாரேன். இங்க பாரு மருமோள, இந்த பத்திரத்துல எங்க மைனிகாரி பேர் தான் இருக்குன்னு எனக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆமாத்தே, இப்ப வீட்டுல நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம். ஏற்கனவே எங்க மைனிகாரியையும் அண்ணனையும் ஏமாத்தி அந்த வீட்டை நான் என் பேர்ல எழுதி வாங்கிட்டேன். அதே மாதிரி இந்த வீட்டையும் என் பேர்ல நான் எழுதி வாங்காம விட மாட்டோம்ல. ஓஹோ, அப்படிங்களா தே? ஆமா, அதுதானே என் திட்டமே. சரி, இப்படி சும்மா நின்னுகிட்டே இருக்கியே, போய் குடிக்க ஒரு கப்பு தண்ணி எடுத்துட்டு வா. ஆ சரிங்க தே, ஒரு கப்பு தண்ணி தானே எடுத்துட்டு வாரேன். மாமியாரே மாமியாரே குதிரவாலு மாமியாரே. என் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாளா என் மருமவ? இப்படிதான் இருக்கணும். ஏத்தே இந்தாங்க தே, நீங்க கேட்ட ஒரு கப்பு தண்ணி. கொண்டு வந்துட்டியா? ஆமா தே, நீங்க கேட்ட உடனே நான் எடுத்துட்டு வந்துட்டோம்ல, இந்தாங்க. சரி, இப்ப தண்ணி குடிக்கிற மைண்ட் இல்ல, அத மறுபடியும் கொண்டு அடுக்கலையில கொண்டு வச்சிரு. இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருந்திருக்கலாமே. என்னது பருத்தி மூட்டையா? இது அப்படி இல்ல தே, பருத்தி பால் குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்ல வந்தேன். ஆமா, இப்ப சொன்னா மட்டும் அப்படியே பருத்தி பால் போட்டு எடுத்துட்டு வந்துருவியாக்கும். எத்தே, வீட்டுல இருக்கப்பட்டது தானே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். போ, தண்ணிய கொண்டு அடுக்காலையில வச்சுட்டு வா. சரிங்க தே, தங்கள் உத்தரவு. சரியான கிறுக்கி, தண்ணிய கொண்டுட்டு வாங்க, தண்ணி அங்க கொண்டு வையுங்க. என்னதான் மனசுல நினைச்சிருக்காளோ. கடைசி காலத்துல இவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்ல. என்னடி எங்க முணுமுணுப்பு? அதே ஒண்ணு இல்ல தே, தண்ணிய கொண்டு வச்சுட்டு வாரேன்னு சொன்னேன். போ போ, எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் செய்வா. மருமோளா, வீட்டுக்குள்ள வந்த என் மைனிகாரியையும் அவ ஃப்ரெண்டையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்ல. அம்மா, வீட்டை விட்டு வெளியே போங்கடியே அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு சொன்னீங்களே தே. இது அடுத்தது சொல்லுங்க தே. வீட்டை விட்டு வெளியே போனவங்க வீட்டு வாசல்லே உட்கார்ந்துருக்காவளா, இல்லனா இந்த தெருவை விட்டே வெளியே போயிட்டாவளான்னு போய் பார்த்துட்டு வா. ஓகே சரிங்க தே. இங்க பாரு, இங்க என்கிட்ட நின்னு சிரிச்சுக்கிட்டே நிக்க மாதிரி அங்க வெளியே போய் நின்னு சிரிச்சுக்கிட்டே நிக்க கூடாது. நல்ல முகரக்கட்டைய கோவமா வச்ச மாதிரி வெளியே போய் பார்க்கணும், சரியா? ஏத்தே இப்படியா தே? அப்படியே தான், அப்படியே வெளியே போய் நின்னு பாரு, அவ ரெண்டு பேரும் எங்க நிக்காவோன்னு. சரிங்க தே, போயிட்டு வரேன். போ போ, சீக்கிரமா போய் பார்த்துட்டு வா. ஏ அப்பா, எங்க மாமியாருக்கு சடவே வராதா? எந்த நேரமும் நல்ல சத்தம் போட்டு கத்தி கத்திதாமா பேசுதாவோ.
யாருக்கிட்ட இந்த சவுண்ட் சரோஜானா சும்மாவா? என் மைனிகாரி கிட்ட இன்னைக்கு இந்த வீட்டை எழுதி வாங்கிட மாட்டேன். எத்தே, ஓடியாங்க ஓடியாங்க. இவ என்னத்துக்கு வெளிய போய் நின்னு கூச்சல் போட்டுக்கிட்டு நிக்கா? எத்தே, சீக்கிரமா இங்க வந்து என்னன்னு பாருங்க. கூறு கட்டவா, எதுக்கு வாசல்ல நின்னு இப்படி சத்தம் போட்டு கிடக்கா?